வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய நாள் ஜூலை மாதம் 15ஆம் தேதி 2024ஆம் வருடம் திங்கட்கிழமை. இன்றைக்கி மிக முக்கியமான நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள் இன்னைக்கு இருக்குங்க. குரோதி தமிழ் வருடம் ஆணி மாதம் 31ஆம் தேதி வளர்பிறை நவமி திதி மாலை 5:32 வரைக்கும். பிறகு தசமி திதி வந்துடுது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சுவாதி நட்சத்திரம். Nalla Neram காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி Nalla Neram காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைக்கி சந்திராஷ்டமம் அடை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி, பூரட்டாதி நட்சத்திரத்திற்கும் இன்றைக்கி சந்திராஷ்டமம். கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிஷபம் ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் வியாழன் என்கிற குரு, மிதுனம் ராசியில் சூரியன், கடகம் ராசியில் புதன் மற்றும் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது, மகரம் ராசியை சனி, மீனம் ராசியில் பார்த்தீங்கன்னா ராகு. இதுதான் கிரகங்களின் நிலைகள். இன்னைக்கு சம நோக்கு நாள். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் பிடிஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அருமையான அற்புதமான கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம், உடல் சோர்வு மனச்சோர்வு நீங்கி மனம் அமைதியான ரம்மியமான ஒரு அமைப்பு, நிம்மதி பெருமூச்சு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு சிறப்பாக இருக்குது. வரவுகள் நல்லா இருந்தாலும் செலவுகள் என்பது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குங்க. செலவுகள் அப்படிங்கிறத சுருக்கிக் கொள்வதற்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கவனமாக, அதாவது வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்கள் அப்படிங்கிறது வாங்குகின்ற எண்ணங்கள் இருந்தாலும் நல்ல சுப செலவாக செய்து கொள்வது நன்மை கொடுக்கும். விருந்தினர்கள் வருகை அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குது, இருந்தாலும் அதை மனமும் வந்து அந்த செலவுகளெல்லாம் சுப செலவாக நீங்கள் மாற்றிப்பீங்க. வீடு கட்டும் அல்லது வீடு பராமரிப்பு போன்ற விஷயங்களில் மனம் நாட்டம் பெறும். ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் காலையில் எழுந்திரிச்சு பலவித எதிர்ப்பு குரல் எதிர்பாராத விஷயங்களில் செய்கிறதுனாலையும் பல வீட்டிலே வந்து ஒரு எதிர்ப்பு அலைகள் அப்படிங்கிறது எதிர்ப்புகள், அந்த எதிர்ப்புகளெல்லாம் தாண்டி அந்த வேலையை செஞ்சு அதில் வந்து வெற்றி காணுகின்ற ஒரு அற்புதமான நாள். மகன் மகள் மூலமாக நல்ல ஒரு மனமகிழ்ச்சி கிடைக்குங்க. கணவன் மனைவிடையே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அன்வான்ட் ஆர்குமெண்ட்டு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் மாலை நேரத்தில் அந்த சலசலப்புகள் நீங்கி கலகலப்பு ஏற்படும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுத்தங்கள் அதிகரிக்கும். மேலதிகாரிகள் இந்த வேலையை இப்பயே செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. அலைச்சல் திருச்சல் கொஞ்சம் காணப்படும். சரிங்களா? அதாவது ஆஃபீஸுக்கு போனால் கூட கொஞ்சம் லேட் லேட் லேட்டுன்னு ஓடிட்டு இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு ரிஷபராசிகள் இன்றைக்கி இருக்குது. ஸோ எதையும் முன்கூட்டி பிளான் பண்ணிக்கிறது நல்ல ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தும். மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உயர்வான கருத்துக்களினாலும் உள்ளமிகு எழுச்சியினாலும் இன்றைக்கி அற்புதமான நாள். பலருடைய பாராட்டுகள், நண்பர் மூலமாக நல்ல ஒரு வெகுமதி, பாராட்டு, நன்மைகள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. என்றோ எப்போதோ செய்த காரியங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நகைச்சுவைத்தன்மை, அளவான கனிவான பேச்சுக்களினால் பல காரியங்களை சாதிக்கக்கூடிய வல்லமை, கணவன் மனைவிடையே நல்ல ஒரு விட்டு கொடுத்து போகிறது மற்றும் கடன் பிரச்சனைகளை வந்து ஒரு சால்வேஷன் ஏற்படுவது போன்ற விஷயங்கள், நல்ல விஷயத்துக்காக கொஞ்சம் செலவுகள், அதுக்காக கடன் வாங்குன்ற அமைப்பு, அதெல்லாம் இன்னைக்கு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இருக்குது. கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாரை நம்பியும் எந்த விஷயத்தையும் இன்றைக்கி ஈடுபடாதீங்க. எந்த விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்த பின்னாடி அந்த முடிவு எடுப்பது நல்லது. இல்லைன்னா பணம் பொருளாதார விஷயங்களில் கொஞ்சம் ஏமாற்றமான சூழ்நிலைகள், கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மை கொடுக்கும். எதிர்பாராத செலவுகளினால திக்குமுக்காடுவீங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த செலவுகளுக்கு ஏற்ப நல்ல வரவுகள் அப்படிங்கிறது வந்து சேர்ந்துடும். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பின்னடைவுகள் மறைந்து மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், நல்ல ஒரு ஆரோக்கிய முன்னேற்றங்கள் ஏற்படுகின்ற நல்ல ஒரு நாளாக கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்குங்க. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாராலும் செய்து முடிக்காத சில வேலைகளை செஞ்சு அதனால் பாராட்டுகள், புகழ் அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாகவே இருக்குது. எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறுவதற்கு உங்களுடைய இஷ்ட தெய்வ பிரார்த்தனை இன்னைக்கு அற்புதமான பலன்களை கொடுக்க போகுது. நண்பர்கள் வட்டாரத்திலையும் சரி, வெளி உலக தொடர்புகளையும் சரி, அதனால் நல்ல ஒரு ஆதாயங்கள் இருக்கும். இருந்தாலும் வண்டி வாகனங்களை போகும்போது வரும்பொழுது சற்று கவனமாக இருப்பது நன்மை கொடுக்கும். கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, ஒரு சில நிலையான ஒரு முடிவு எடுப்பதற்கு கொஞ்சம் எதிர்ப்புகள் அப்படிங்கிறதும் கொஞ்சம் வரத்தான் செய்யுது சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மன சோர்வடைந்த நேரத்தில் நல்ல நண்பர்கள் உதவி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. ஊக்கமிகு கருத்துக்களினாலும் நல்ல மோட்டிவேஷன்னாலும் எதிர்பாராத சில தோல்விகள், தடைகளிலிருந்து மீண்டு வெளியில் வரப்போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மகனுடைய ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக கண்ணும் கருத்துமாக இருங்க. வெளியூர் பிரயாணம், வெளிநாட்டு பிரயாணம் போன்ற விஷயங்களில் நல்ல ஒரு செய்திகள் வரப்போகுது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பின்னடைவுகள் மறைந்து அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குரோத்து, நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காணப்படுகின்ற ஒரு அற்புதமான நாள்.
துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பலருடைய உதவிகளினாலும் பலருடைய மோட்டிவேஷனான கருத்துக்களினாலும் இன்றைய நாள் மிகச்சிறந்த ஒரு நல்ல பலன்கள், எதிர்பாராத விஷயங்களில் கூட நல்ல ஒரு வெற்றிகள் அப்படிங்கிற துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, பெற்றோர்களினால நல்ல ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் அப்படிங்கிறத சிறப்பாகவே இருக்குது. எண்ணிய காரியங்கள் எண்ணியபடியே நடக்கும். கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் நீங்கள் கற்றுக்க வேண்டிய விஷயத்தை அற்புதமாக கற்று பலருடைய பாராட்டுகள் கிடைக்கின்ற நல்ல ஒரு நாள் அப்படின்னு சொல்லாங்க. விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னென்ன வெளியூர் போகிறோம், அது வெளியில் போகிறோம் அப்படிங்கிறது, அந்தந்த பொருட்கள் எடுத்துகிட்டு போகிறோம் எடுத்துகிட்டு வரோம் அப்படிங்கிறது கொஞ்சம் மைண்டில் வச்சுங்க. அங்கே போன பின்னாடி நான் இதை மறந்துட்டு வந்துட்டேன், அதை மறந்துட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படிங்களா. குறிப்பாக அந்த செல்ஃபோன், கண்ணாடி, பேனா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சற்று கவனமாக இருங்க. பணம் வந்து ஒரு டெபிட் கார்டு போட்டு பணம் எடுக்கிறீங்க அல்லது போடுறீங்க, அந்த மாதிரி கொடுக்கல் வாங்கல் அல்லது பேங்க் டிரான்சாக்ஷன் இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக, அதிக கவனம், கொஞ்சம் இல்லை அதிக கவனமாகவே இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த கார்டை கொடுத்து வேறவங்கள்ட்ட கொடுத்து இந்த பணத்தை எடுத்து கொடுங்க அப்படிங்கிற இதெல்லாம் வேண்டாம். உங்களுடைய உறவு முறைகள், உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய அண்ணா தம்பி இப்படின்னு தான் நீங்கள் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ மூன்றாவது நபர் தலையீடு, மூன்றாவது நபர்களுடைய விஷயங்களில் நீங்கள் தலையிடுறது சரியில்லை, அவங்க உங்கள் விஷயத்தில் தலையிடுறது நல்லது. எதுலேயும் கவனமாக செயல்படுகின்ற ஒரு நாளாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு செயலை செய்வதற்கு முன்பாகவே அதில் வந்து ஒரு நெகட்டிவான ஒரு அமைப்பு வர்றதுனால அது ஒரு அசதி, சோர்வு, மந்த நிலை அப்படியே அந்த வேலை அப்படியே டம்ப் ஆகிடும். ஸோ மதிய நேரத்துக்கு பிறகு சுறுசுறுப்பாக செயல்பட்டு அந்த வேலையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி நல்ல ஒரு வெற்றி அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போக போகிறீங்க. இதற்கு நண்பர்கள் மற்றும் உறவு முறைகளிலிருந்து ஒரு சிலர் உங்களுக்கு நல்ல உதவிகரமாக இருப்பாங்க. அந்த செல்ஃபோன் பேசுகிறீங்க இல்லையா, பேசிட்டு வண்டி ஓட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் அவாய்ட் பண்ணது தனுசு ராசிகளை மிகச்சிறந்த நல்லது தான், சரிங்களா? குழந்தைகளின், குறிப்பாக பெண் குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருந்துவாங்க. கணவன் மனைவிடையே விட்டு கொடுத்து போகிறது அற்புதமான பலனை தரும். மூன்றாவது நபர் தலையீடுகளை அனுமதிக்காதீங்க. மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அருமை மற்றும் பெருமைகளை அடுத்தவர்கள் சொல்லி நீங்கள் காதார கேட்கின்ற ஒரு நல்ல ஒரு நாளுங்க. ஸோ இதுக்குத்தான் நான் அவ்வளோ நாள் கஷ்டப்பட்டேன். ஆதாயம் இல்லாமல் நீங்கள் அடுத்தவர்களுக்காக ஓடி சென்று உதவி பண்ணிகிட்டு இருக்கிற அந்த விஷயத்துக்கு இன்றைக்கி நல்ல ஒரு நன்மைகள் கிடைக்க போகுது, கிரெடிட் கிடைக்க போகுது, நல்ல ஒரு சமுதாயத்தில் ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு மதிப்பு மரியாதை, அலுவலகத்தில் கூட பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களை நீங்கள் இழுத்து போட்டு செய்கிறது, இந்த மாதிரி விஷயத்துக்காக பலருடைய பாராட்டுக்கள். ஆனாலும் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மகரம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் நல்லது. அடுத்தவர்களுக்காக ஓடி போய் சென்று உதவி செய்து கடைசியில் உபத்திரத்தில் மாற்றுறது அப்படிங்கிற மாதிரி நிலைமை இன்றைக்கி இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக சிந்தித்து செயல்படுகின்ற ஒரு நாளாக மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கி இருக்குங்க.
கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எது செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு தெரியக்கூடாது, நமக்கு சஸ்பென்ஸாக வச்சுக்கலாம், மற்ற இதெல்லாம் வெற்றி அடைஞ்ச பின்னாடி வெளியில் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி நிலைமை தான் இன்றைக்கி. ஆனாலும் பல தொடர் தோல்விகளை அப்படி டக்கு டக்குன்னு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கிறதுனால எந்த விஷயத்தையும் பெரிய முதலீடுகள், வியாபாரத்தை மாற்றுறது, தொழிலை மாற்றுறது, வீட்டை மாற்றுறது, வண்டி வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அதிகமாக ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. ஸோ இன்றைக்கி வந்து உங்களுடைய வேலை என்னமோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு போங்க. அடுத்தவர்களுக்காக போய் ஜாமீன் போடுறது, அடுத்தவர்களுக்காக போய் பரிஞ்சு பேசுறது, அடுத்த உங்கள் வண்டியை அவங்களுக்கு கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இன்றைக்கி வச்சுக்க வேணாம். ஸோ எதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆக்கப்பூர்வமான கருத்துக்களினாலும் உணர்வுபூர்வமான சிந்தனைகளை வளர்த்தி கொள்ளுகின்ற ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு காணப்படுகிறது. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சவால் போட்டிகளை கடந்து சாதனை படைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். ஒரு வாரமாக ஒரு காரியம் இழுத்துக்கிட்டே போகுதுங்க, இந்த காரியம் வந்து சக்ஸஸாக ஆகலை, போன வாரம் ஃபுல்லாக முயற்சி பண்ணால் ஒன்றும் ஆகலை, ஆனால் இன்றைக்கி ஃபஸ்ட்டு முயற்சியிலே உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் காணப்படுகிறது. நிதி நிலைமை, பொருளாதார முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்குது. ஆனால் நீங்கள் இன்றைக்கி காசு பணம் மற்றவங்க கேட்குறாங்கன்னு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் அந்த உங்களுடைய செயல்பாடுகளை கவனித்து கொடுங்க, இல்லைன்னா திரும்பி வர கொஞ்சம் லேட் ஆகும். நிதி பொருளாதார விஷயங்களை சற்று கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க. வியாபாரம் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலையில் இருக்குது. பல போட்டி சவால்களை கடந்து உங்கள் வியாபாரத்தை முன்னேற்றத்துக்கு கொண்டு வருவீங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு 100% ப்ரிடிக்ஷன் சொல்லலாம். நன்றி.